ஓம் பிரம்மா துணை ஓம் விஷ்ணு துணை ஓம் நமச்சிவாய ஓம் சிவாய நமக திருமண நாள் நினைவுகள் ரவிசங்கர் என் ரவிசங்கர் மகேஸ்வரி வி மகேஸ்வரி தனியார் கலை மற்றும் கல்வியியல் கல்லூரி உதவி பேராசிரியர்கள் இன்று பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை அன்று பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டு திங்கட்கிழமை ஓடியது இருபத்தி நான்கு வருடங்கள் இருப்பது ஓம் நமச் சிவாய ஓம் சிவாய நமக அருளால்